நல்லா பிடிச்சேன். 1,00,000 ரூபா பணம் கொடுத்தாங்க. அப்போ முதலமைச்சர் தங்க காசு 2 தங்க காசு ஒரு சைக்கிள் டோக்கன் கொடுத்தாங்க சார்.
ஆ சரி சரி. அடுத்து அடுத்து எத்தனை மாடு
இப்போ ஒரு 5 மாடு பிடிச்சிருக்கேன். 7 மாட்டில் 6 மாடு லீடிங் போட்டு நிற்கிறேன் சார்.
நிற்கிது?
ஆமாம்.
அந்த 1 லட்ச ரூபா பரிசு உள்ள மாடை பிடிப்பேன்னு நீங்க நினைச்சு பாத்தீங்களா?
இல்லை இல்லை, நினச்சி பார்க்கல. அது ஒரு யதார்த்தமாக வந்த மாடு. நானும் யதார்த்தமாக கட்டைக்கு போனால் பிடிச்சிட்டேன்.
இப்ப அந்த பரிசு தொகை நீங்க எதிர்பாராத பரிசு தொகை கிடைச்சிருக்கு.
ஆமாம் சார்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு? அதை என்ன பண்ண போறீங்க?
அது வீட்டில் ஒப்படைப்பேன், அம்மா அப்பாட்ட கொடுப்பேன் சார். அம்மா வேறு இறந்துட்டாங்க. அப்பாட்ட கொடுத்து அவன் என்னால் செய்வேன் சார்.
இப்போ காயம்னு கொண்டு வந்தாங்களா?
காயம் எதுவும் இல்லை சார், நல்லாதே உள்ளே ஒன்றும் இல்லை சார்.
ஏன் என்ன நடந்துச்சுங்க?
எனக்கு நல்லாதான் இருந்துச்சு. போன வருஷம் இப்படி தான் சும்மா தையல் போடுறதுக்காண்டி என்னை கூப்பிட்டு போயிட்டாங்க. போய் போன வருஷம் 2வது ப்ரைஸ் வாங்கினேன். 14 மாடு பிடிச்சி. ஆனால் ப்ரைஸ் எதுவுமே கொடுக்கல. சைக்கிள் பீரோ சர்டிஃபிகேட் மட்டும் கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த வருஷம் நான் அந்த மாதிரி செய்வாங்கன்னு நான் கொஞ்சம் எனக்கு பயமாகி போச்சு. கூப்பிட்டு போயிட்டாங்கன்னா இப்போ போய் மறுபடியும் மாடு பிடிக்க முடியாது அந்த மாதிரி ஆகப்பட்டு நான் இப்போ கொஞ்சம் கத்துனேன். வேறு ஒன்றும் இல்லை சார். அவ்வளோ.
உங்களை குறி வச்சு இந்த மாதிரி பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. அவங்க ஒரு பதட்டத்தில் எது ஆயிரும் இந்த பயலுக்கு இந்த மாதிரி இது நெஞ்சில் ஒரு அடி இருக்கும் அப்படின்னு நான் பயப்படுறாங்க. வேறு ஒன்றும் இல்லை சார்.
உங்களுக்கு எந்த காயமும் இல்லை.
எனக்கு ஆனால் காயம் தான் சார். வேறு ஒன்றும் இல்லை சார். Thanks.
பேரு
வேறு அஞ்சித்குமார் அவனே வரதான் சார். சரி, அது அந்த மாடு 1 லட்ச ரூபா மாடு இடிச்சது.
மருந்து இல்லையா? மருந்து போட்டு.